அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய வியாழக்கிழமை 24/7/2025 மிக மிக முக்கியமான ஒரு நாள். நம்முடைய முன்னேற்றத்திற்கு மிக மிக முக்கியமான ஒரு நாளாக இருக்க போகிறது. அது என்ன அப்படி ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசை. ஒரு வருடத்தில் 12 அமாவாசைகள் வருது. அதில் 3 அமாவாசை எக்காரணத்தை கொண்டும் நாம் தவறவிடக்கூடாது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, அதுக்கப்புறம் மகாலய அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை அப்படிங்கிறது வியாழக்கிழமை வருவதால் இதை நம்ம குபேர அமாவாசை அப்படின்னு அழைப்போம், அல்லது குருவார அமாவாசை அப்படின்னு நம்ம அழைப்போம். ஒவ்வொரு அமாவாசை அன்றும் நம்ம முன்னோர்களோட அருள் பெறுவதற்கு, அவர்களை கௌரவிப்பதற்கு, அவர்களுடைய நித்திய ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு சில விஷயங்களை நாம் செய்ய வேண்டும். அதை நம்முடைய தலையாய கடமை அப்படின்னு தான் நம்ம சொல்லணுங்க. ஏன்னா நம்மளை இவ்வளோ தூரம் இந்த உலகத்தில் வர வச்சு நம்மளை வளர்த்து இந்த நிலைமைக்கு ஆளாக்கினங்க யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம அப்பா அம்மா தான் அப்படின்னா கூட மறைமுகமாக நம்முடைய முன்னோர்கள் தான் அதற்கு காரணம். அதனால் ஒவ்வொரு நாளுமே நம்ம அவர்களுக்கு நம்முடைய நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை பௌர்ணமி அப்படிங்கிற இரு தினங்களை மற்ற எந்த விஷயங்களையும் செய்யாதீங்க. இதை நீங்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கு, குலதெய்வங்களுக்கு, தெய்வ வழிபாட்டுக்கு அர்ப்பணிங்க அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வச்சிருக்கிறாங்க. அதில் அமாவாசை அப்படிங்கிறது நம்முடைய பித்ருக்களுக்கு, நம்முடைய பித்ரு கடன்களை கழிப்பதற்கு, பித்ருக்களுக்கு நம்ம தக்க முறையில் அவர்களுக்கு மரியாதை செய்வதற்காக வச்சிருக்கிறாங்க. பௌர்ணமி அப்படிங்கிறது குலதெய்வ வழிபாடு, தெய்வ வழிபாடு செய்வதற்கு அதை தனியாக பிரித்து வச்சிருக்கிறாங்க. இந்த அமாவாசை நாளில் சூரியனும் சந்திரனும் இந்த ஆடி அமாவாசையில் ஒரே ராசியில் வருவார்களாம். சூரியன் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தந்தை ஸ்தானத்தையும் ஆன்மாவையும் குறிக்கிறது. சந்திரன் அப்படிங்கிறது நம்முடைய தாயையும் மனதையும் குறிக்கிறது. சூரியனும் சந்திரனும் சந்திரனின் ராசியான கடக ராசியில் இருப்பதால் இந்த ஆடி அமாவாசை மற்ற அமாவாசையை விட மிக மிக சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை தட்சிணாயன காலத்தோட முதல் அமாவாசை. தட்சிணாயனம் அப்படின்னா தெற்கு, அயனம் என்றால் பயணம். சூரியன் தன்னுடைய பயணத்தை தெற்கு நோக்கி தொடங்கக்கூடியது தான் இந்த தட்சிணாயன காலம். ஆடி முதல் மார்கழி வரை இருக்கக்கூடிய இந்த 6 மாதங்கள் தட்சிணாயன காலம். ஒருத்தவங்க வாழ்க்கையில் என்ன செஞ்சாலும் அவர்களுக்கு முன்னேற்றமே இல்லை, தொட்டது எல்லாமே அவங்களுக்கு தடங்களாக வருது, எவ்வளவோ கஷ்டப்படுறேன், என்னை விட ரொம்ப ஜாலியாக இருக்கிறவங்கெல்லாம் வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டே போகிறாங்க, ஆனால் நான் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுறேன், என்னுடைய வாழ்க்கையில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை, எங்கள் குடும்பமும் கஷ்டப்படுது அப்படிங்கிறவங்களுக்கு நிச்சயமாக பித்ருவோட முன்னோர் சாபமோ அல்லது தோஷமோ ஏதாவது ஒரு வகையில் இருக்கும். ஆமாங்க, நம்முடைய முன்னோர்களோட அருளாசியும் குலதெய்வத்தோட அருளாசியும் இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை நம்ம மிக எளிதாக சமாளிக்க முடியும். இந்த குலதெய்வ ஆசியும் முன்னோர் ஆசியும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய தனிப்பட்ட ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாலும் சில பிரச்சனைகளை தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சந்திக்க வேண்டி வரும். என்ன பிரச்சனைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுப நிகழ்ச்சிகள் தடையாக இருக்கிறது, பொருள் வந்து பணம் வந்து விரயமாகிறது, பணத்தை சேமிக்கவே முடியாமல் போகிறது, அதுக்கப்புறமேல் வந்து குழந்தை அந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கிறது, ஒருத்தவங்களை மாற்றி ஒருத்தவங்களுக்கு உடம்பு முடியாமல் போகிறது, விபத்துகள் அடிக்கடி ஏற்படுவது, இப்படி ஏதாவது ஒரு தடங்கள், தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் இருப்பது, குழந்தைகள் மந்தமாக இருப்பது, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட அந்த முன்னோர்களோட கோபத்தை தணித்து அவர்களுடைய அருளாசியை பெறுவதற்கு இந்த ஆடி அமாவாசையை நம்ம கட்டாயம் தவறவிடக்கூடாது. நீங்கள் வந்து அந்த இறந்தவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து நீங்கள் வந்து அவர்களுக்கு படையல் இடுவது அப்படிங்கிறது நல்லது. ஆனால் நிறைய பேர் எங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை அப்படின்னு இந்த காலகட்டத்தில் சொல்கிறாங்க. ஏன்னா அவசர காலமாக இருக்கிறது, ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க, மாதம் மாதம் அமாவாசைக்கு அன்னைக்கு எங்களால் லீவ் போட முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவர்கள் அட்லீஸ்ட் நீங்கள் காலையில் சமைத்த சாப்பாட்டில் ஒரு பிடி சாதத்தை எடுத்து காகத்திற்கு வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எள்ளும் தண்ணீரும் இறைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. யாரெல்லாம் இந்த எள்ளும் தண்ணீரும் இறைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு சில நியதிகள் இருக்குது. கணவரை இழந்த பெண்கள் இதை செய்யலாம். தாய் அல்லது தந்தையை இழந்த பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் இவற்றை வந்து செய்யலாமே தவிர கணவன் உயிரோடு இருக்கும் பொழுது சுமங்கலி பெண்கள் இந்த தர்ப்பணத்தை தரக்கூடாது. அது வந்து ரொம்ப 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 முக்கியமானது. அதே போல் வெறும் வயிற்றோடு பசியோடு தர்ப்பண சமையலை சுமங்கலிகள் சமைக்கக்கூடாது. சாதாரண அமாவாசை நாட்களிலேயே நம்ம வந்து அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வந்து பொருளாதார வசதியோடு இருந்தால் நிறைய பேருக்கு சாப்பாடு வாங்கி தரலாம். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் காகங்களுக்கு, பசுமாடுகளுக்கு, நீர்நிலைகள் இருக்கக்கூடிய மீன்களுக்கு நம்மால் இயன்ற உணவுகளை அன்றைய தினம் நம்ம வழங்குவது அப்படிங்கிறது நம்முடைய பல ஜென்ம பாவங்களை வந்து கரைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆடி அமாவாசையில் முக்கியமாக இறந்த ஆன்மாக்கள் தங்களுடைய வாரிசுகள், தங்களுடைய குடும்பத்தினர் தங்களுக்கு தர்ப்பண சடங்குகளை செய்கிறார்களா, தங்களுக்கு உணவுகளை வைக்கிறார்களா அப்படின்னு பார்ப்பாங்களாம். அப்படி வைக்கும் பொழுது அதை அவங்க ரொம்ப விருப்பத்தோடு பிரியத்தோடு ஏற்றுக்கொள்வார்களாம். அவ்வளோ ஒரு சந்தோஷம் வருமா அவங்களுக்கு.
அதெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடியாது. பட் ஆனால் அதெல்லாம் நடக்கும். சூட்சும ரூபத்தில் வந்து அவங்க அதெல்லாம் பார்ப்பாங்க. எறும்பாகவோ காகமாகவோ வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில், அதாவது வரக்கூடிய வியாழக்கிழமை ஆடி அமாவாசையில் நம்ம காகத்திற்கு என்ன வைக்கிறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் ஒரு கைப்பிடி அவல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த அரிசியிலேருந்து வருது இல்லையா, அது கெட்டி அவலோ அல்லது வந்து வெள்ளை நிற அவலோ சிவப்பு நிற அவலோ ஏதோ ஒன்று நீங்கள் காகத்திற்கும் பசுமாட்டிற்கும் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் கொடுங்க. அட்லீஸ்ட் காகத்திற்கு மட்டும் வச்சா பரவாயில்ல. இப்போ காகம் எங்கே இருக்கிற நாங்கள் இருக்கிற ஏரியாவில் காகம் இல்லை அப்படிங்கிறவங்க ஜஸ்ட்டு அவலை உங்கள் வீட்டுக்கு வெளியில் ஒரு பிளாஸ்டிக் தட்டில் வச்சிடுங்க. சின்ன சின்ன பூச்சிகள் எறும்புகள் வந்து அதை சாப்பிடட்டும். ஏன்னா குபேரருக்கு உரிய ஒரு பொருள் தான் அவல். அந்த நாளில் நம்ம குபேரரையும் வணங்கி நம்முடைய முன்னோர்களையும் வணங்கி இந்த ஒரு பொருளை நம்ம காகத்திற்கு வைக்கும் பொழுது நிச்சயமாக பல நன்மைகள், பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும், கடன் அப்படிங்கிறது தீரும். ஏன்னா முன்னோரோட அருளோடு குபேரரோட அருளும் நமக்கு கிடைக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாள் தான் வியாழக்கிழமை. யாராவது கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே பசுமாட்டுகளுக்கு ஏதாவது நீங்கள் வாங்கித்தாங்க. அதே மாதிரி குளத்தங்கரை அந்த இடத்துல கோவில் இருந்துச்சுன்னா பொறி எடுத்துகிட்டு போய் மீன்களுக்கு நீங்கள் அதை வந்து போடலாம். நாய்களுக்கு, அதாவது தெரிஞ்ச நம்ம கண்களில் படக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் நம்ம அன்றைய தினம் சாப்பாடு அன்னம் தருவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதை வந்து இந்த பதிவில் நம்ம சொன்ன மாதிரி உங்களால் என்னெல்லாம் செய்ய முடியுதோ அதை எல்லாமே நீங்கள் செய்யுங்க. ஏன்னா கருட புராணத்தின்படி யாரெல்லாம் முறையாக அவங்களுடைய முன்னோர்களுக்கு வேண்டிய இந்த தர்ப்பணங்களை, சிரார்த்தங்கள் இதெல்லாம் வந்து சரியாக செய்கிறார்களோ அவர்களுடைய குடும்பம் வந்து எந்தவித குறையும் இல்லாமல் இருக்கும். பொருளாதார முன்னேற்றம், சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கும், ஆரோக்கியத்தோடு இருப்பாங்க, குடும்பத்தில் எப்பொழுதும் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.